எங்க இங்க இருந்து தழும்ப காணோம், என்ன பண்ணீங்க? மறைச்சிட்டீங்க. என்ன ஒரு வெக்கம், பட் அப்படியே மறைச்சிட்டீங்க. ஸ்கின் ஃபினிஷ்ல செம நல்லா ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப் மேக்கப், தொட்டாலும் கில்லுனாலும் தேய்ச்சாலும் வராத மாதிரி பண்ணியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டேவே வந்து சூப்பராக போட்டிருக்கீங்க. ஸ்கின் டோன் சூப்பராக இருக்குடா. லிப்ஸ்டிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களோட ஸ்கின் டோனை கொஞ்சம் கூட மாற்றாம ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஐப்ரோ இன்னும் கொஞ்சம் கூட டார்க் பண்ணியிருக்கலாம், நல்லா போட்டிருக்கீங்க. ஐல மட்டும்தான் நான் சொன்ன அந்த கரெக்ஷன் இருக்குது. மற்றபடி வந்து பேஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கை வச்சு பார்க்கலாமா? பார்க்கலாம். இதோ மேக்கப் போல பாருங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு மேக்கப்பே வந்து நல்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃப் மேக்கப்பாக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்கு. ஸ்டார்டிங்கில் என்ன சொதப்புச்சு? ஏதோ ஃபோர்ஹெட்டில் மேக்கப் ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த ஸ்கின்ல பேட்ச் மாதிரி.
அதுவுமே வந்து அந்த கலர் டோனை பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ I shade கூட நல்லா இருக்கு. அந்த விங் லைன் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணலாம், அது கொஞ்சம் திக்காக முடியுது இல்லை. ஸோ இதில் வந்து ப்ளஷ் மட்டும் வந்து இன்னும் கூட கொஞ்சம் சாஃப்டாக கை வச்சு கூட மேக்கப் மூவ் ஆகலையே, பரவாயில்ல. இன்னும் விங் லைன் மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக வரைஞ்சா இன்னும் அழகாக இருக்கும். லிப்ஸ்டிக் எல்லாம் பர்ஃபெக்ட். ஐப்ரோ இன்னும் கொஞ்சம் கூட டார்க் பண்ணலாம், பெருசு பண்ண தேவையில்லை, இன்னும் டார்க் பண்ணலாம். மேக்கப் நல்லா. ஐப்ரோ மட்டும் வந்து நமக்கு இவ்வளோ டார்க்காக வரக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஷேடு வந்து லைட்டன் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் வந்து மேக்கப் வந்து அப்படியே அவங்க ஸ்கின் ஃபினிஷ்லேயே இருக்குது. ஃபேஸ் கலர் ரொம்ப நல்லா இருக்கு, தனியாக இல்லாமல் அவங்க ஸ்கின் டோனில். லிப்ஸ்டிக் அண்ட் ஐ மேக்கப் மட்டும் இந்த கலர் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ரிங்ஸ் எல்லாம் வச்சு நல்லா ட்ரை பண்ணியிருக்கீங்க. I look நல்லா இருக்கு. ஆனால் கண்ணை மூடுறா, அந்த அவுட்டர் கார்னர் மட்டும் டார்க் வந்து கொஞ்சம் வெளியே போகாமல் உள்ளே வந்திருக்கணும். கண்ணை மூடுறா. ஐ மேக்கப் ரொம்ப நல்லா இருக்குடா. ஸோ ஃபஸ்ட்டு சீக்கிரம் முடிச்சிட்டிங்களோ? முடிச்சிட்டிங்க. ஆனால் ஃபினிஷிங் நல்லா பண்ணியிருக்கீங்க. அழகாக அவங்க ஸ்கின் டோன்லேயே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. லிப்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளஷ் கொஞ்சம் அதிகம் இருந்துச்சு, ஆனால் சொன்ன உடனே அதை கரெக்ட் பண்ணிட்டீங்க. லிப்ஸ்டிக் ஷேட் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன ஆனால் பட் அப்படியே ஸ்கின் ஃபினிஷ்லேயே இருக்கு, கொஞ்சம் கூட ஜாஸ்தி பண்ணலை. ஃபஸ்ட்டு ஒர்க்னாலுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. சீக்கிரம் முடிச்சிருக்கீங்க. ஸ்கின் ஃபினிஷில் இருக்குது, நல்லா இருக்கு. ப்ராக்டிஸ் பண்ணணும். ஐப்ரோ கொஞ்சம் டார்க் பண்ணணும். மேக்கப் ரொம்ப நல்லா இருக்கு. பட் சூப்பராக போட்டிருக்கீங்க. என்ன மூடுறா, அந்த கலர் காம்பினேஷன் எல்லாம் வந்து எதுவும் தனித்தனியாக தெரியாமல் பட் நல்லா பிரைட்டாக க்ளோவாக அழகாக இருக்குது. லிப்ஸ்டிக் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. கலர் செம்ம பிரைட்டாக போட்டிருக்கடா. அதான் செரி பழம் கொண்டு வந்து வச்ச மாதிரிலாம் செரி. அதர்வைஸ் மேக்கப் நல்லா இருக்கு, மேக்கப் நல்லா இருக்கு. ஆனால் ஐ மேக்கப் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க இல்லையா? மேட்சிங் மேட்சிங் I work பண்ணணும்னு கிடையாது, நம்ம பிரைடுக்கு சூட் ஆகுற மாதிரி பண்ணணும். மேக்கப் நல்லா இருக்குடா. ஸ்கின் ஃபினிஷ்ல பண்ணியிருக்கீங்க. ப்ளஷ் மட்டும் இந்த சைட் போட்டதுக்கும் இந்த சைட் போட்டதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. மேக்கப் ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்கின் ஃபினிஷ்ல இருக்கு. பட் கண்ணு மூடுங்க. ஐ வந்து இவங்களோட கலருக்கு கொஞ்சம் எனக்கு பிரைட்டாக தெரியிற மாதிரி இருக்கு, தெரியுதா? பண்ண.